இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொருவரும் பணத்தை நோக்கி ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றோம். மாத சம்பளம் வாங்குபவர்கள் எவ்வளவு ஓடி ஓடி உழைத்தாலும் கைகளில் ஒரு பணமும் நின்ன பாடில்லை. அதுபோலதான் மாதம் மாதம் ஏதாவது ஒரு வழியில் பண சிக்கல்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. அதுவே பணம் கொஞ்சம் சேமித்து வைத்திருப்பவர்களுக்கு பணம் இல்லாத பிரச்சனைகள் பெரியதாக இருக்காது. சிலருக்கு பணத்தை எப்படி சேமிப்பது என்பது தெரியாது. அப்படி தெரிந்தால் கூட அவர்கள் சேமிக்க பணம் பற்றாக்குறையாக இருக்கும் அல்லது தினசரி செலவுகள், இஎம்ஐ பில்கள் உள்ளிட்ட பிரச்சனைகள் இருக்கும். கஷ்டப்பட்டு சம்பாதிக்க பணம் கடினமான காலங்களில் கையில் இல்லை என்றால் உழைத்து என்ன பலன்? பணம் சம்பாதிப்பதை விட பணத்தை எப்படி சேமிப்பது என்பது மிக மிக முக்கியம். இது எல்லோருட வாழ்க்கையிலும் எளிதானது அல்ல. பணத்தை சேமிப்பதற்கான வழிகள் சிலவற்றை இந்த பதிவில் பார்க்கலாம். 1. உங்கள் பணத்திற்கான பட்ஜெட்டை நீங்கள் முதலில் நிர்வகிக்கவும். பணம் சேர்க்க வேண்டும் என்று நினைப்பது மட்டும் பெரிதல்ல. பணம் சேமிக்க வேண்டும் என்றால் பட்ஜெட் கண்டிப்பாக போட வேண்டும். அன்றாட செலவுகள் மற்றும் எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்ய பட்ஜெட் போடுவது ஒரு அறிவுபூர்வமான ஒன்று. இதனால் சேமிப்பு மற்றும் செலவு இடையிலான நன்மைகளை வழங்கும். இதனை நிதி திட்டமிடல் என்று கூறலாம். 2. கடன்களிலிருந்து முதலில் வெளியே வாருங்கள். கடன் வாங்குவது தவறல்ல, ஆனால் எதற்காக வாங்குகிறோம் என்பது மிக மிக முக்கியம். அதை திருப்பி செலுத்த முடியுமா என்பதை சிந்தித்து வாங்கவும். அதேபோல் சரியான இடத்தில் அந்த வாங்கின கடனை பயன்படுத்துங்கள். இருந்தாலும் பணம் சேமிக்க வேண்டும் என்று திட்டமிடல் இருக்கும் பொழுது கடனை தவிர்ப்பது மிக நல்லது. மூன்றாவது, காப்பீடு திட்டம் மிக மிக அவசியம். நம்மளுடைய வாழ்க்கையில் பாதுகாக்க காப்பீடு திட்டங்கள் மிக மிக பாதுகாப்பான ஒன்று. வருமானம் மற்றும் சேமிப்பு கூடுதலாக காப்பீட்டை வாங்க எவ்வளவோ நிபுணர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை கலந்து ஆலோசித்து உங்களுக்கான காப்பீட்டு திட்டங்களை போட்டுக்கொள்ளுங்கள். பணத்தை சேமிக்க வேண்டும் என்று திட்டமிடும் போது நீங்கள் வாங்கும் சம்பளத்தை 3 வகையாக பிரித்து கொள்ளலாம். முதல் 50% உங்கள் அடிப்படை தேவைகளுக்காக பயன்படுத்தி கொள்ளலாம். இரண்டாவது 30% சம்பளத்தை உங்கள் ஆசைகள், அதாவது ஹோட்டலில் சாப்பிடலாம், வெளியில் போய் பர்ச்சேஸ் பண்ணவும், இப்படி உங்கள் தேவைகளை சந்திப்பதற்காக பயன்படுத்தி கொள்ளலாம். மீதி இருக்கிற 20% சம்பளத்தை உங்கள் சேமிப்புக்காக மட்டுமே பயன்படுத்துங்கள். கடைசியாக, நீங்கள் வாங்கும் சம்பளத்தில் உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியான பிறகும் உங்களிடம் பணம் அதிகமாக இருக்கிறது என்றால் ஒரு நம்பகத்தகுந்த முதலீடு இடத்தில் நீங்கள் முதலீடு செய்து வைத்துக் கொள்ளலாம்.